தமிழ் சினிமாவின் தூண்களில் ஒருவரான ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கு எம்ஜிஆரை வைத்து படம் தயாரிக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் ஆசை. mgr அவர்களுக்கும் அந்த எண்ணம் உண்டு. ஏவிஎம்மும் எம்ஜிஆரும் இணைந்து கொடுத்த அற்புதமான நகைச்சுவை சித்திரம் அது. mgr அவர்கள் சபாஷ் மாப்பிள்ளை என்ற நகைச்சுவை படத்தில் நடித்திருந்தாலும் அன்பேவா வித்தியாசமான நகைச்சுவை படம். பெரும்பாலும் காஷ்மீரில் எடுக்கப்பட்ட படம். M G R, T R Ramachandran, Sarojadevi, Nagesh, Asokan, Manorama என பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த படம். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கியது. படம் வெளிவந்து இருபத்தி ஐந்து வாரங்கள் ஓடியது. இவ்வாண்டில் ஓய்வின்றி ஒன்பது படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நான்காம் முறை தேர்தல் வந்தது. இம்முறை தேர்தலில் அண்ணாவை முதல்வராக அமர வைக்க வேண்டும் என்று உறுதி எடுத்தார் mgr. தனது அன்பு தலைவர் அண்ணாவை சந்தித்தார். தான் எவ்வளவு கட்சி நிதி தர வேண்டும் என்று கேட்டார். கனி ஒன்று மரத்தில் குலுங்கக் கண்டேன். அக்கனி எங்கு விழுமோ என நினைக்கையில் அக்கனியானது என் மடி மீது வந்து விழக் கண்டேன். அதை எடுத்து என் இதயத்தில் வைத்து பத்திரமாக பூட்டிக் கொண்டேன். அதுதான் என் தம்பி mgr எனும் இதயக்கனி என்று புகழ்ந்ததை எப்படி மறக்க முடியும்? தன் தாய்க்கு பிறந்த மூத்த சகோதரரைப் போல தன்னிடம் அளவற்ற அன்பும் பாசமும் கொண்ட அண்ணாவின் மேல் மிகுந்த பாசம் கொண்டிருந்தார் mgr. அண்ணா சொன்னால் உயிரை கூட விட்டுவிட தயாராக இருந்தார். அந்த அளவு பக்தி. mgr சந்தித்த மாலையில் கூட்டம், திமுக தலைவர்கள் நிறைந்த கூட்டம், ஆயிரக்கணக்கில் மக்கள் நிறைந்திருந்த கூட்டம். மேடையில் நாவலர் நெடுஞ்செழியன், கலைஞர் மு. Karunanidhi, N V Natarajan, Mathiyazhagan, M G R, S S R போன்ற முன்னணி பிரமுகர்கள் அமர்ந்திருந்தனர். அறிஞர் அண்ணா பேசும்போது, தம்பி mgr கட்சி தேர்தல் நிதிக்காக எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். mgr கொடுப்பதற்கு அசராதவர். இதுவரை எவரும் கொடுக்க முடியாத அளவில் அவர் கொடுப்பார் என்பதை நாம் அறிவோம். mgr கட்சி தேர்தல் நிதி கொடுப்பதை விட தன்னுடைய அன்பு முகத்தை ஊர் ஊராய் கிராமம் கிராமமாய் காண்பித்தால் போதும், நாம் வெற்றி பெற்று விடுவோம். mgr அதை செய்தால் போதும் என்றார். mgr மேல் எந்த வித எத்தகைய நம்பிக்கை வைத்திருக்கிறார் பாருங்கள். தேர்தல் நேரம். அண்ணா சொன்னதை சிரம சிரமேல் ஏற்றுக்கொண்டு படப்பிடிப்பை தள்ளி போட்டார். சத்யா மூவிஸின் காவல்காரன் எடுத்து கொண்டிருந்த நேரம் ஜனவரி பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு மாலை நேரம். ராமாவரம் தோட்டத்தில் mgr ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். நடிகவேல் M. R. Radha அவர்கள் தன்னோடு தயாரிப்பாளர் நண்பரை அழைத்து கொண்டு, mgr அவர்கள் ராதா அண்ணன் என்று அவரை மரியாதையோடு அழைப்பார். அவரின் நடிப்பு திறனை கண்டு தனது பல படங்களில் வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருந்தார். அவர் பெரியாரின் பரம சீடர், அண்ணாவின் நண்பர், சமூக சீர்திருத்தவாதி. சமூக சீர்திருத்தவாதி என்பதால் பெரிதும் மதித்தார். ராமாவரம் தோட்டத்திற்கு நுழைந்தவர் எம்ஜிஆரை பார்த்ததும், ராமச்சந்திரா, நீ இவருக்கு கால்ஷீட் கொடுப்பியா மாட்டியா என்று கோபத்துடன் கேட்க, அண்ணே என்று mgr வாயை எடுப்பதற்குள் துப்பாக்கியை நீட்டி சுட்டார். அதிலிருந்து விரைவாக வெளியே வந்த குண்டு அவரின் காதை உரசிக்கொண்டு போனது. mgr சரிய ராதா தன்னை சுட்டு விட்டார். mgr சரிய ராதா தன்னை சுட்டு கொண்டார். mgr சுடப்பட்டார் என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் தமிழகமே கொந்தளித்தது. அவரை உடனே அள்ளி போட்டுக்கொண்டு ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிக்கு சென்றனர். தன்னை சுட்டவர் மேல் எவருக்கும் கோபம் ஆத்திரம்தான் வரும். தான் காயப்பட்ட நிலையிலும் ராதா அண்ணனை காப்பாற்றுங்கள் என்றாரே, எத்தனை உயர்ந்த உள்ளம் அவருக்கு. மருத்துவமனையைச் சுற்றி மக்கள் வெள்ளம். எம்ஜிஆருக்கு ரத்தம் தேவை என்றதும் லட்சக்கணக்கான ரசிகர்கள் நான் நான் என்று கையை நீட்டினர். mgr கழுத்தில் கட்டுடன் தமிழகம் முழுக்க போஸ்டர் அடித்து திமுக கழகம் பிரச்சாரம் செய்தது. அவரையும் பரங்கிமலையில் மருத்துவமனையில் இருந்தவாறே போட்டியிட வைத்தனர். எம்ஜிஆரின் திரை வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் போய்விட்டது என்று எதிரிகள் நினைத்தனர். கழுத்தில் அடிபட்டதால் தொண்டை நசுங்கிவிட்டது, இனி அவர் பேசவே முடியாது என்று புரளியை கிளப்பினர். தேர்தலில் படுத்துக்கொண்டே பிரச்சாரத்துக்கு செல்லாமல் அநேக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் முதன் முதலாக நுழையும் வாய்ப்பை பெற்றார் மக்கள் திலகம் mgr. அவர் நினைத்தது போல திமுக கழகம் தமிழகத்தில் ஆட்சி கட்டிலில் ஏறியது. அறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆனார். mgr மிகவும் மகிழ்ந்தார். mgr பிரச்சாரத்துக்கு செல்லவில்லை என்றாலும் அவரின் ரசிகர் மன்ற பட்டாளம் திமுகவின் வெற்றிக்கு பெரும்பாடு பட்டது.
சுதந்திர கட்சி, மார்க்சிஸ்ட், முஸ்லிம் லீக் மற்றும் சில கட்சிகளோடு கூட்டு சேர்ந்து இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் நின்ற திமுக நூற்றி எழுபத்தி ஒன்பது இடங்களை பெற்று வெற்றி அடைந்தது. காங்கிரஸ் கட்சியோ ஐம்பத்தி ஓரு இடங்களையே கைப்பற்றியது. நூற்றி எழுபத்தி நான்கு இடங்களில் நின்ற திமுக நூற்றி முப்பத்தி நாலு இடங்களை பெற்று ஆட்சியை கைப்பற்றியது. திமுகவின் வெற்றியில் எம்ஜிஆருக்கும் பங்கு உண்டு என்று மனம் திறந்து பாராட்டினார் அறிஞர் அண்ணா. mgr படுத்த படுக்கையாக இருந்தபோது அவரின் சினிமா வாழ்க்கை இனி இல்லை என்று கணக்கிட்டனர் எதிரிகள். அவரை வைத்து படம் எடுக்க முன்வந்த சிலர் ஒதுங்கினர். ஆனால் சாண்டோ சின்னப்பா தேவர் நேராக ஆஸ்பத்திரிக்கு சென்று, நீங்கள் படுக்கையில் இருந்து நலம் பெற்று வருவீர்கள், எனது படத்தில் நடிப்பீர்கள் என அவர் வாங்கும் சம்பளத்தை கொடுத்தார். தன்மேல் நம்பிக்கை வைத்திருக்கும் தேவரின் கைகளை பற்றி கலங்கினார் mgr. ஆண்டவரே, இந்த பணமெல்லாம் நீங்கள் சம்பாதித்து கொடுத்தது. அது போனாலும் எனக்கு கவலை இல்லை. நான் வணங்கும் மருதமலை முருகன் உங்களை நிச்சயம் காப்பாற்றுவான் என்றார். தேவரின் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆட்சி அவருடையது ஆன பின் அவருக்கு சிகிச்சை தரமான முறையில் நடந்தது. உடல்நிலை தேறி வீடு திரும்பினார். குரலுக்காக கடுமையாக பயிற்சி எடுத்தார். உடற்பயிற்சியையும் அவர் கைவிடவில்லை. வயதாக ஆக பலருக்கு வயதுக்கேற்ற முகம், உடலமைப்பு மாறும். எம்ஜிஆருக்கோ முகம், உடல் இளமையாகவே இருந்தது. இளமையாகவே காட்சியளித்தார். தன்னை காப்பாற்ற ரத்தம் கொடுத்த மக்களுக்கு நன்றி கூறினார். மீண்டு வந்த அவர் காவல்காரன் படத்தில் குரல் மாறுபாட்டுடன் நடித்தார். ஜெயலலிதா ஜோடி. படம் நூறு நாளை கடந்து ஓடியது. அடுத்து இரண்டு படங்களையும் சின்னப்பா தேவரே தயாரித்தார். தாய்க்கு தலைமகன், விவசாயி. இந்த இரண்டில் விவசாயி நூறு நாட்களை கடந்து ஓடியது. இந்த படத்தில் அவர் பாடிய விவசாயி விவசாயி என்ற பாடல் விவசாயியின் பெருமையை அற்புதமாக விளக்கும் பாடல். நல்ல முறையில் உழைத்தால் நாம் அயல் நாட்டை எதிர்பார்த்து வாழ வேண்டிய அவசியமில்லை. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில் என்ற வரிகளை நாம் உணர்ந்து செயல்பட்டால் எதற்கும் அயல் நாட்டை எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இன்னமும் நமது நாட்டில் வளத்தை முறையாக சரியாக பயன்படுத்தி வருகின்றோமோ என்பது சந்தேகமே. mgr வரலாறு தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.